Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது மன்சூர் அலிகான் நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆகும் சரக்கு மூவி. இந்த படத்தை ஜெயக்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் மன்சூர் அலிகான், வாலினா, யோகி பாபு, பாக்யராஜ், கே எஸ் ரவிக்குமார், மொட்டை ராஜேந்திரன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து நந்திவர்மன் மூவி. இந்த படத்தை பெருமாள் வரதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சுரேஷ் ரவி, ஆஷா, போஸ் வெங்கட், நிழல்கள் ரவி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது மூவி. இந்த படத்தை ரமேஷ் வெங்கட் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சத்தியமூர்த்தி, முனிஷ்காந்த், யாசிகா ஆனந்த், மதிமிதா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த ஹாரர் மூவி. அடுத்து ஜித்தன் ரமேஷ் நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆகும் ரூட் நம்பர் செவன்டீன் மூவி. இந்த படத்தை அபிலாஷ் தேவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஜித்தன் ரமேஷ், அருவி மதன், ஜெனிஃபர், ஹரிஸ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் மூவி. அடுத்து வட்டார வழக்கு மூவி. இந்த படத்தை கண்ணுசாமி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சந்தோஷ் நம்பிராஜன், ரவீனா ரவி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா இசையமைச்சிருக்காரு. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து மதிமாறன் மூவி. இந்த படத்தை வீரபாண்டியன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வெங்கட் செங்குட்டுவன், யுவானா, ஆரத்யா, எம் எஸ் பாஸ்கர், ஆடுகளம் நரேன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து மூத்தக்குடி மூவி. இந்த படத்தை ரவி பர்கவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரகாஷ் சந்திரா, தருண் கோபி, அன்விஷா, சிங்கம்புலி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.